ஃபஸ்ட்டு சாதம் வச்சிடலாம். உருளைக்கிழங்கு கட் பண்ணி நான் தண்ணியில் சேர்த்திருக்கிறேன். உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி மூடி போட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியலுக்கு அரிசி சேர்த்திக்கலாம். சாதம் நல்லா வேகட்டும். நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். சாதம் வெந்துன்னே இருக்குது. பக்கத்தில் உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுக்கிறேன். எண்ணெய் சேர்த்தியாச்சு. கடுகு, கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை தழை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், வெங்காயம் வணங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம சாமிக்கு செய்கிறதுனால நான் டேஸ்ட் பார்க்காத செய்வேன். ஏற்கனவே உருளைக்கிழங்குல உப்பு சேர்த்துருக்குறேங்க. அதனால் கொஞ்சமாக வெங்காயத்துக்கு மட்டும் உருளைக்கிழங்கு தேவையான அளவு உப்பு அதில் போட்டிருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக உப்பு. வெங்காயம் வணங்கிருச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்சது மசிச்சு விட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்தனதும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை இல்லை எங்களோட வில்லேஜ், உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்திக்கோங்க. நம்மளோட உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். அவரைக்காய் பொரியல் பார்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அவரைக்காயை அதிலேயே சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நம் மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பும் அதிலேயே சேர்த்து நம்ம மூடி விட்டு ஒரே ஒரு விசில் விட்டால் வெந்துக்கும். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திருக்கேன். மூடி போட்டு அவரைக்காய் வெந்துருச்சு. வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பானில் வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடு என்ன உடனே கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்கிருச்சு. நம்ம வேக வச்சு வடித்து வச்சுங்க இல்லையா அவரைக்காய், அதையும் இதிலையே சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த காரம் போட்டோங்க இல்லையா, அதுக்கோசரம் கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கிறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துட்டேன். நல்லா கொப்பரைக்காய் துருவி அதையும் இதுலேயே சேர்த்திக்கலாம். நம்மளுடைய அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் கடலக்கொட்டை வேணும்னா கடலக்கொட்டை சேர்த்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி கொப்பரை தேங்காய் சேர்த்திருக்கிறேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் கொப்பரை தேங்காய் சேர்த்துனீங்கனாலையும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நமக்கு வ அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உடனே பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் ரெடி பண்ணிடலாம். தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்திட்டு பருப்பு சேர்த்திக்கலாம். தண்ணி சூடேறிடுச்சு. நாங்கள் பிதுக்கம்பருப்பு காய வச்சு வச்சுக்குவோங்க. அந்த பிதுக்கம்பருப்பையும் கழுவிட்டு நம்ம இதிலே சேர்த்திக்கிறேன். தேங்காய் துருவிக்கிட்டேன். அதில் பூண்டு நாலு பல், தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்திக்கினேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கொஞ்சமாக அதிலே சேர்த்திட்டு இதை நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். அதை ஆட்டிட்டு வரத்துக்குள்ளே நம்ம வேகிற பருப்பில் மஞ்சள் தூள் கொஞ்சம், காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய் தூள், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சம் தான் வைக்கிற குழம்பு, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, உருளைக்கிழங்கு இதிலே சேர்த்திடுறேன். பொரியலுக்கு அதிகமாக வேக வச்சுட்டேன், அதனால் அதை இது குழம்புக்கு அப்படியே எடுத்துக்கிடுங்க. அதுவும் இதிலே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நம்ம ஆட்டியிருக்கிற மசாலாவும் இதிலே சேர்த்திடலாம். தேவைக்கு தண்ணியும் சேர்த்தியாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வடைக்கு ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் மூணு லவங்கம், பட்டை, பூண்டு, மிளகாய், கொஞ்சமாக பருப்பு சேர்த்தி ஃபஸ்ட்டு நல்லா ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாத்திரத்தில் நம்ம ஆட்டிட்டு வந்த பருப்பெல்லாம் இதில் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீதி இருக்கிற பருப்பு கொர கொரப்பாக ஆட்டிட்டு வந்துடலாம். மசாலா வடைக்கு நம்ம ஆட்டியாச்சு. தேவையானது சேர்த்திக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா ஒரே வாட்டி கட் பண்ணி வச்சுக்கினேன். மிளகாய் நம்ம வாசனைக்கு மசால் வடைக்கு முக்கியமானது சோம்பு சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். வாசனை கம கமன்னு ரெடி மசால் வடை. முருங்கைக்கீரை கொஞ்சம் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே நம்ம வடைக்கு ரெடி பண்ணுறதுக்குள்ளே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் அணைச்சிடலாம். அணைச்சிட்டு குழம்பு எடுத்து சைடில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சேன். இதையும் நல்லா நம்ம லை நைஸாக ஆட்டி எடுத்துகிட்டு வரலாம். நம்ம உளுத்தம்பருப்பு அரைச்சிட்டு வந்ததை இதில் சேர்த்திடலாம். மீதி இருக்கிறத ஆட்டிட்டு வந்துடலாம். நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற மிளகாய் மிளகு நாலு கொட்டை போட்டுக்கலாம். நம்ம சீரகம் சேர்த்திக்கலாம். நான் உப்பு வந்து பருப்புலேயே சேர்த்தி ஆட்டிட்டேன், அதனால் உப்பு சேர்த்தலை. நம்ம மீதி இருந்ததையும் ஆட்டிட்டோம். கொஞ்சமாக மொர மொரன்னு வர்றதுக்கோசரம் அரிசி மாவு சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு எண்ணெயில் விடலாம். எண்ணெய் காஞ்சிச்சான்னு சின்னசாக விட்டு பார்த்தேன், காஞ்சிருச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. சாம்பிளுக்கு ரெண்டு விட்டேன். இப்போ மீதி விட்டுடலாம்.
நம்ம ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு சுட்டுடலாம். ஓட்டை வடை நம்ம நல்லா திருப்பிட்டு திருப்பிட்டு வேக வைக்கணும். இந்த மாதிரி நல்லா கலர் கொஞ்சம் செவந்து வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். நமக்கு வடை வெந்துருச்சு பாருங்கள், கலர் நல்லா செவந்து வந்துருச்சு. வடையை எடுத்துடலாம். உளுத்த வடை சுட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இதை இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கட்டும். நம்ம இந்த மாதிரி மசாலாவோட தட்டி தட்டி எண்ணெயில் சேர்த்திக்கலாம். தட்டி போட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா செவந்த அப்புறமா திருப்பி திருப்பி விடலாம். ரெண்டு புறமும் நல்லா வேகட்டும். வெல்லம் பொங்கல் செஞ்சேன், அது வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். மசால் வடையை பொறுத்தவரையும் நல்லா வேக விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் நல்லா பாருங்கள், இந்த மாதிரி திரும்பி வரும். திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சிங்கன்னா மட்டும்தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வடை வெந்துருச்சு, எடுத்துடலாம். என்னுடைய ஸ்டைலில் வடை ரெடி. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு. என்னென்னு காமிக்கிறேன். மசால் வடை, அவரைக்காய் பொரியல், உளுத்தம் வடை, மெது வடை, சாம்பார், அதாவது பிதுக்கம்பருப்பும் உருளைக்கிழங்கும் போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், வெல்லம் பொங்கல், சாதம்.
பிள்ளைங்க தான் ரெடி பண்ணாங்க பூஜை ரூமு. என்னால் முடியல, பசங்க தான் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ரெடி பண்ணாங்க. சாமி கும்பிட ரெடியாக வேண்டியது தான். எனக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜை பண்ணுறேன். வெல்லம் பொங்கல், சாதம், அவரைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், வடை. இன்னைக்கு எங்களால் முடிஞ்சது ஏற்றுக்கோப்பா முருகா. கொஞ்சமாக சர்க்கரை. நம்ம விளக்கேற்றிடலாம். விளக்கேற்றியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ஸ்டைலில் சிம்பிளாக இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூஜை.